அன்பு தமிழச்சி ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இங்கே எவ்வளவு சாதனை பெண்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே ஒரு சேவையில் இணையிறது அதை விட எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் இருக்கா? உங்களுக்கு சந்தோஷமா? ஓகே, சரி, ஒரு சின்ன கேள்வி. என்ன, உங்கள் வாழ்க்கையில் உணவுக்காக காத்திருந்த நாட்கள் உண்டா சின்ன வயசுலேருந்து? என்ன கொஞ்சம் பேர் தானா? நான் இருக்கேன். சாப்பாட்டுக்காக காத்திருந்த நாட்களே கிடையாதா? அப்போ பாருங்க, எல்லாரும் பிளெஸ்ஸட்லாம் சார் பாருங்க. சரி, அடுத்து பசி வந்து அடக்கணும்னா அந்த ஈரத்துணி கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஈரத்துணி நினச்சி கட்டுவாங்க. அப்படி இங்கெல்லாம் யாரெல்லாம் கட்டியிருக்கீங்க? நான் கட்டி. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில். அதில் நானும் ஒருத்தியாக இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிவிட்டு அடுத்து நம்ம திட்டத்தை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். நான் வந்துட்டு சென்னையிலேருந்து எங்கள் அப்பா எங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போகும் பொழுது அங்கே வந்து அவருக்கு தொழில் இருக்கலை. சொந்த இடத்துல இருக்கும் பொழுது எங்கள் அம்மா வந்து தையல், அதை தான் எங்களுடைய சாப்பாடாகவே இருந்துச்சு. அதில் தையலில் வர்ற காசு தான். அப்போ எங்களுக்கு ஒவ்வொரு நாளோட உணவும் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். ஸ்கூலுக்கு நான் போவேன். ஸ்கூலில் ஃபீஸ் கட்டாமலே ஒரு வருஷம் 10th வரைக்கும் அப்படி தான் படித்தேன். கடைசியாக தான் கட்டினோம். ஸோ அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா எனக்கு மத்தியான சாப்பாடு எப்போ வரும்னு தெரியாது. எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். மிஸ் எல்லாம் சொல்லுவாங்க, என்னம்மா உனக்கு வரலையா? வரல மிஸ். வெயிட் பண்ணுவேன், வெயிட் பண்ணுவேன், வெயிட் பண்ணுவேன். லன்ச் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சம்டைம்ஸ் வரும். அதுவும் சுட சுட கஞ்சி வரும், இல்லைன்னா கேழ்வரகு புட்டு வரும். இப்படி என் நாட்கள் கடந்தது இருக்குது. அப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் போல் இருக்குது, நம்ம என்ன ஃபஸ்ட்டே ஷேர் பண்ணலாம், வா வினோ நம்ம வந்து உட்காந்து சாப்பிட்லாம் வா மரியான்னு கூப்பிடுவாங்க. நான் அப்போ கூட வேண்டாம், நமக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கும்ல. அப்படி இருந்த நாட்கள் உண்டு. வீட்டில் இருக்கும் போது எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. எனக்கு 9 வயசு டிஃப்ரென்ஸ். அப்போ சொல்லுங்கள், நான் 8th 9th படிக்கிறேன்னா என் தங்கச்சி என்ன குட்டி பொண்ணு தானே. நாங்கள் வீட்டில் எதுவுமே இல்லாதப்போ 3 வேளை சாப்பாடு கூட இல்லாமல் இருந்த நாட்கள் உண்டு. அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஹை ஸ்டாண்டர்ட் மாதிரி தெரியும், வெளியில் காமிச்சிக்க மாட்டோம் இல்லையா? நிறைய பேர் அப்படி தான் இருக்கோம்ல. அப்போ அந்த அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு வேளை உணவு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பாட்டி வருவாங்க. இந்த சத்துணவில் சமைச்சிக்கிட்டு இருக்கிற பாட்டி. அவங்களுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 3 மணிக்கிட்ட வருவாங்க. அது வந்து எங்கள் தெருவுலேயே அந்த பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி ஒரு தூக்கில் அந்த சாப்பாடு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அவங்க வருவாங்களா. எங்கள் கேட்டு பெரிய கேட், முன்னால் சொந்தக்காரவங்களாம் இருக்காங்க, ஆனால் நாங்கள் தின்னோமான்னு யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த பாட்டி வருவாங்களான்னு அப்படியே ஆவலாக பார்த்துட்ருப்போம். அவங்க வரும்போது எங்களுக்கு எப்படி தெரியுமா, அந்த பாட்டி நல்லா கருப்பாக, நல்லா ஹைட்டாக, நல்லா அந்த தெரியும்ல அவங்க எப்படி வேலை செய்யும்போது இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு எப்படி தெரியுமா தெரியும், கடவுள் ஏதோ ஒரு ஏஞ்சல் அனுப்புன மாதிரியே இருக்கும் அவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வரும்பொழுது.
ஸோ இப்படி உணவுக்காக தவிக்கிறவங்க, இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், ஆனால் இன்னைக்கும் உணவுக்காக தவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, இருக்காங்க தானே? அந்த கணக்கெடுப்பை சொல்லணும்னா நான் என் டைரியை பார்க்கணும், சரியா? மன்னிச்சிடுங்க. ஸோ நம்ம உலகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 733 மில்லியன் மக்கள் பசி எதிர்கொள்கிறாங்களாம். 733 நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல? இல்லை, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, சரி உலகத்தையே ஃபஸ்ட்டு பார்ப்போம், அப்புறமா இந்தியாவை பார்க்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 25 பேர், 25,000 பேர். என்னது 25? ஒரு நாளைக்கு சொல்கிறேன், ஒரு நாளைக்கு 25,000 பேர் உணவு பற்றாக்குறையினால உயிரிழக்கிறாங்க, மறிக்கிறாங்கங்க. அதில் 10,000 பேர் குழந்தைங்க தான். புரியுதா? இப்படிப்பட்ட உலகத்துக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கடந்து வந்துட்டோம், ஆனால் நிறைய பேர் கடக்க முடியாமல் மறிச்சுக்கிட்டு இருக்காங்க. தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று சொன்னார் பாரதியார். தெரியுது தெரியுது, ஓகே. ஸோ அந்த தனி மனிதனுக்கு உணவில்லை என்ன பண்ணுமா? ஜெகத்தை அழிக்கணுமா? நம்ம யாராவது பண்ணுறோமா? ஜெகத்தெல்லாம் அழிக்க வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு உணவு கொடுக்கலாம்ல. ஆனால் அந்த பாரதியார் வாழ்ந்த இந்த மண்ணில் 20 கோடிக்கும் மேலே இந்தியர்கள் ஒரு நாளைக்கு இரவு பசியோடு தான் தூங்குறாங்களாம். அதாவது சாப்பிடாம சாப்பிடாம உறங்க போகிறாங்க. எத்தனை பேர்? எத்தனை பேர்? 20 கோடி. கேக்குதா? எத்தனை பேர்? என்ன சொல்லுங்க, இங்கிலீஷில் சொல்லணுமோ? ஓ, உங்களுக்கு இங்கிலீஷ் தான் தெரியும், தமிழ் தெரியாதுல்ல? அப்படியா? 20 crores. கேக்குதா? கையில் காசாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், அப்படி தானே? 20 கோடி பேர் இரவு தூங்க போகும்போது இறக்குறாங்க. சாரி, இரவு சாப்பிடாம தூங்க போகிறாங்க. இதில் 7,000 இந்தியர்கள், இந்தியாவில் இருக்கிற 7,000 பேர் ஒரு நாளைக்கு சாப்பாடு இல்லாமல் அதனால் நோய் வந்து மறிக்கிறாங்க. பாருங்க, நம்மளை சுற்றி ஒரே ஒரு சாப்பாடுங்க, ஒரு வேளை உணவு. அந்த உணவு ஒரு உயிரை இல்லாதனால உயிரை போகுது. எத்தனையோ பேரோட உயிர் போயிட்டுருக்கு. எத்தனை 7,000 பேரோட. இப்போ இன்னைக்கு இந்த நாளில், இந்த ஒரு நாளில் 7,000 பேர் உயிர் போகுதுன்னா நம்ம ஏதாவது செய்யணும் தானே? செய்யணுமா? கண்டிப்பாக செய்யணும்ல. அப்போ நீங்கள் எல்லாரும் செய்வீங்க தானே? என்ன செய்யலாம் சொல்லுங்க? நம்ம எல்லாராலும் எல்லாமே செய்ய முடியாதுல்ல. நீங்கள் எத்தனை பேருக்கு இறங்கி போய் சாப்பாடு கொடுக்க முடியும்? நமக்கு இருக்கிற வேலையை காலையிலேருந்து நைட்டு, குழந்தைங்க, பெண்கள்னால் எப்பயுமே வேலை எக்கச்சக்கமாக இருக்கும் இல்லை? இதில் பக்கத்தில் போய் யாருக்கு சாப்பாடு இல்லைன்னு எப்போ நான் கொண்டு போய் கொடுக்கறது? ஆனால் நீங்கள் எல்லாருமே ஒரு அன்பு தமிழச்சியாக இருக்கிறனால கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உதவி செய்ய முடியும். ஆமால?
இந்த எண்ணத்தை கொண்டு தான் 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் என்பிஎஸ் பசியாற்றுவோம் திட்டம் ஆரம்பித்தாங்க. எப்படி என்பிஎஸ் பசியாற்றுவோம் திட்டம் செப்டம்பர் 2018 ஆரம்பிக்கப்பட்டது. இது மூலமாக நிறைய பேருக்கு என்னது, ஒரு தினமும் 100 பேருக்கு அவங்க உணவளிச்சுக்கிட்டு வராங்க. இந்த உணவளிக்கிறது காலப்போக்கில் எப்படியாச்சு, பசியாற்றும் வாகனம் மூலமாக, பசியாற்றுவோம் வாகனம் மூலமாக ஒரு ஒரு இடத்துக்கும் போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேருக்கு உணவை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளால் நேரில் போய் கொடுக்க முடியாட்டியும் இப்படி கொடுக்குறவங்களுக்கு நாம் சப்போர்ட் பண்ணும் பொழுது அந்த உணவு யார் கொடுத்ததா வருது, நம்ம கொடுத்ததா தானே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு 50 ரூபா இருந்தால் கூட அந்த வயிறு பசியாகும், அந்த உயிரை நம்மளால் காப்பாற்ற முடியும். அதை நம்ம செய்வோம்ல, செய்யலாமா? இந்த பசியாற்றும் திட்டம் இப்போ 2018லேருந்து இந்த வருஷம் என்னது, என்ன வருஷத்தில் இருக்கும், 2025ஆ? 25 தானே. அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? 7 வருஷம் ஆச்சா? 7 ஆண்டுகள் நிறைவை கொண்டாடுகிற இந்த ஆண்டு செப்டம்பரில் பசியாற்றுவோம் குடில் திட்டத்தை ஒவ்வொரு அரசாங்க ஆஸ்பத்திரியிலையும் நாம் போட போகிறோம். நல்ல திட்டமா? சந்தோஷமா? உங்களுக்கு தெரியும்ல, அரசாங்க ஆஸ்பத்திரியில் உள்ள நுழையிறவங்களாம் எப்படி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. சாப்பாடை பற்றி யோசிக்க முடியுமா உங்களால்? யோசிக்கிறதுக்கு என்னமே இருக்காதுல்ல. அதாவது எதுக்கு வர்றோம், போகும்போது உயிரோட போவோமா? சில பேர் அப்படி வருவாங்க, என்னென்ன நோய் இருக்குன்னு தெரியாது, சுகமாயி போவோமா இப்படின்ற எண்ணங்கள் நோயாளியும் சரி, அவங்க கூட வர உறவினர்களும் சரி, அப்படி தான் வருவாங்க. நம்மளால் அவங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியாதுல்ல. நம்மெல்லாம் யாருமே டாக்டர்ஸ் கிடையாது, ரைட்? ஆனால் வர்ற ஒவ்வொருடைய பசியையும் நம்மளால் ஆற்ற முடியும். முடியுமா? அப்போ நீங்கள் எல்லாருமே இந்த திட்டத்தில் இணைந்து உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பண்ணுவீங்களான்னு என்பிஎஸ் சாருக்கு சொல்லுவீங்களா? பாலா சாருக்கு இங்கே கை தட்டி சொல்லுங்க பார்ப்போம், யார் யாரெல்லாம் உதவி பண்ணுவீங்கன்னு. மேலே இருக்கவங்கெல்லாம் என்ன உங்களுக்கெல்லாம் கிடையாதா? நீங்களும் இருக்கிறீங்க, வந்திருக்கீங்கல்ல, சொல்லுங்க. ஒருவருடைய பசியை ஆற்ற நீங்கள் முன் வரும் பொழுது கண்டிப்பாக என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு அந்த புண்ணியம் சேரும். இல்லை, எல்லா மதங்களும் அதைத்தான் சொல்லுது, எல்லா மதங்களும் சொல்லுதுல்ல, ஓ பசி உள்ளவனுக்கு ஆகாரம் பசியா இருந்தேன் எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள் அப்படின்னு பைபிளில் சொல்றது. அதில் என்ன சொல்லுவாருன்னா, நாங்கள் எங்கப்பா பசியா நீங்கள் இருந்தீங்க, கடவுள் எப்போ நம்ம பார்த்தோம், கடவுளுக்கு போய் சோறு கொடுத்தோமா நம்ம? இல்லை. அப்போ தான் சொல்றாரு, மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு சொல்றாரு கிறிஸ்து. ஸோ எல்லா மதம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளுக்கு நீங்கள் எல்லாம் பணி செய்யணுமா, அவருக்கு அவங்களில் எல்லாருக்குமே நீங்கள் கடவுளை போய் கும்பிடுங்க, எல்லாம் பண்ணுங்க, ஆனால் அவருக்கு ஒரு தொண்டு செய்யணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா அதற்காகத்தான் இங்கே ஒரு வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். பசியாக இருக்கிற ஒருவருக்கு நீங்கள் கொடுக்குற அந்த உணவு அது நீங்கள் கும்பிடுற கடவுளுக்கே கொடுக்குற உணவாக இருக்குது. அதனால இந்த என்பிஎஸ் பசியாற்றுவோம் குடில் திட்டத்தில் நீங்கள் எல்லாரும் இணைந்து புண்ணியங்களை சேர்த்து கொள்ளுங்க. ஓகே, Thank you, நன்றி.
Thank you ma'am, thank you so much.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆக்சுவலாக எல்லாருக்கும் டைம் ஆயிடுச்சு. எல்லாரும் மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து தான் வந்திருக்கீங்க. ஸோ அதனால் நிறைய பேசணும்னு ஆசை. ஆனால் நான் ரொம்ப டைம் எடுத்துக்கல. ஒரு 5 மினிட்ஸில் சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு நான் போயிடுறேன். அதுக்கப்புறம் இதில் முக்கியமாக சில விஷயங்கள் ஃபார்மலாக வந்துடுறேன். இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு பெரிய டீமோட ஹார்ட் ஒர்க்கில் தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ எங்கள் டீம் சார்பாக தான் இந்த இடத்துல நான் பேசிகிட்டு இருக்கேன். கடந்த ஒரு வாரமாக நைட்டு தூக்கம் இல்லாமல் ஃபுல் டெடிகேஷனாக ஒர்க் பண்ணி தான் இந்த ஈவெண்ட்டை நாங்கள் சிறப்பிக்கிறோம். அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் டீமுக்கு நான் என்னோட thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அன்பு தமிழச்சி நிகழ்வு நடக்குது அப்படின்னு நாங்கள் சொல்கிறப்ப எங்களோட அழைப்பை ஏற்று வந்த வினோதினி மேடம் ஆக்டர்ஸ் அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பேரரசு சார், ஸோ லாஸ்ட் ஈவெண்ட்லேயே ரெண்டு பேருமே வந்து எங்களுக்கு சிறப்பாக சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அடுத்த ஈவெண்ட் பண்ணுறேன் சார் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி அவருக்கு ஏகப்பட்ட ப்ரோக்ராம். நடுவில் திடீர்னு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டார், ரெண்டு மேஜர் திங் நடக்குது சார், வந்து டேரக்டர் எழுதலை, செக்ரட்டரியாக இருக்காங்க, முக்கியமான போஸ்ட்டில் இருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு நல்ல விஷயங்கள் அவரோட சார்பாக நடக்குது. விஜய் சாரோட பர்த்டே தெரியும் இல்லையா இன்னைக்கு? ஆக்சுவலாக நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக தான் ஃபிக்ஸ் பண்ணோம். இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா, விஜய் சார் நம்ம பக்கத்தில் தான் நிற்கிறாரு. இதே இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் தான் இப்போ விஜய் சார் ஆக்சுவலாக வந்திருக்காரு. இப்போ நம்ம டீம் அனுப்பிச்சிருக்கேன், முடிஞ்சால் லக்கு வரலாம். ஸோ அந்த ப்ரோக்ராமே சார் கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஜூன் 22 மதுரையில் முருகரோட பெரிய மாநாடு நடக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதுலேயும் ஒரு செலிபிரிட்டியாக கூப்பிட்டுருந்தாங்க. என்னை கேட்டார், சார் உங்களை நம்பி சொல்லிட்டேன் சார்னு. சரி சரவணன் சொல்லிட்டு ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்தாங்க. ரொம்ப thanks sir. அதே மாதிரி தமிழகம் முழுவதும் ஒரு ஒரு மாவட்டத்தில் இருந்தும் பஸ் பிடிச்சி கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அன்பு தமிழச்சி பேர் நல்லா இருக்கா? இந்த பேர் கேட்டோடனே நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராமுக்கு எஸ்எஸ்சி சார்லாம் வரதா இருந்தாங்க. வரேன்னு சொல்லிட்டாரு. கடைசியில் பார்த்தா விஜய் சார் பர்த்டேன்னு அதுவும் மிஸ் ஆச்சு. ஆனால் அடுத்த ப்ரோக்ராமுக்கு டெஃபினட்டாக வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ பெரிய ஆட்களே அந்த பேரை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன டெஃபினேஷன் கொடுத்துட்றேன். ஸோ அன்பு தமிழச்சி ஏன் நாங்கள் சூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஒரு ஒரு உயிரினமும் அதிகமாக விரும்பக்கூடியது அந்த அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான். கரெக்டாக இல்லையா? ஸோ அதை முதலாக வச்சு தமிழச்சி உங்களோட சிறப்பை வெளியில் கொண்டு வரணும் இல்லையா? ஸோ மனித குலத்தின் அடிப்படையில் தமிழர்கள் தான் நம்ம முன்னோடி நிற்கிறோம். ஸோ அதில் தமிழச்சியை முதல்ல சிறப்பிக்கணுன்றதுக்காக தான் அன்பு தமிழச்சி அப்படின்னு கொண்டு வந்திருக்கோம். ஸோ 20 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வெளியில் வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத கட்டாயத்தில் நம்மளாக இருந்தோம். ஆனால் இன்னைக்கு காலத்தின் கட்டளை, இன்னைக்கு எவ்வளோ துறையில் நீங்கள் எல்லாம் சாதிச்சு பல ஆங்கிளில் போராடி தான் ஜெயிச்சு வெளியில் வரீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
ஸோ நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்க, என்ன லாபம் சரவணன் உனக்கு இந்த ஈவெண்ட் பண்ணுறதுனால, எதுக்காக இந்த ஈவெண்ட் பண்ணுறீங்க, எதுக்காக NBSல இப்படி ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுக்கு இந்த இடத்துல ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துட்றேன். ஸோ நிறைய பேருக்கு ஒரு ஒரு வகையில் கனவுகளோட வாழ்க்கையை வாழ்கிறாங்க. சில டாக்டர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க, சில இன்ஜினியர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க, சிலர் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு நினைக்கிறாங்க, நிறைய ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஆசைகள், நான் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு அதோட பாதையை நோக்கி எல்லாரும் பயணிக்கிறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஒரு பெரிய பேராசை ஒன்று உண்டு. அது என்னன்னா, நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பணம் சம்பாரிச்சுட்டா மிகப்பெரிய ஆள் ஆயிடலாம், ஸோ பணம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அவங்க தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் அதுக்கும் மேலே பேராசைப்பட்டு நிறைய மக்களை சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசையில தான் இன்னைக்கு உங்களை நான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திலிருந்து 250 சாதனை பெண்கள், சேவை மனப்பான்மை உள்ள பெண்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட 40 மாவட்டத்தை கனெக்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட 10,000 பெண்களை இந்த மாதிரி தொடர்ச்சியாக சிறப்பிக்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமுக்கு நீங்கள் 500 பீப்புள்ஸ் வந்திருக்கீங்க. இது எவரி மந்த் கன்சிஸ்டண்டாக நடக்க போகிற ஒரு ப்ரோக்ராம். ஸோ எதற்காக இந்த ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னா, இன்னைக்கு நல்லது பண்ணணுன்ற எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. யாராவது இங்கே யாருக்காவது நல்லதே பண்ணக்கூடாதுன்னு எண்ணம் இருக்கா? ஸோ எல்லாருக்குமே நல்லது பண்ணணுன்ற எண்ணம் இருக்குது. ஆனால் எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும், யார் மூலியமாக பண்ணணுன்ற ஐடியா இல்லாமலும் அதோட பாதையில் நம்ம போகாததுனால அதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். ஸோ அதற்கான ஒரு பாதையை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்வை நாங்கள் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் நம்ம எல்லாரும் கனெக்ட் ஆகிட்டு நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் அடுத்து தொடர்ச்சியாக நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். அட் சேம் டைம் ஒரு விஷயத்தை நான் நம்புகிறேன், என்ன அப்படின்னா பிரபஞ்ச விதி. இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்னு என் லைஃப்பில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா கனவு கண்டிருக்கேன். அது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு பெரிய க்ரௌட் புல்லிங் முன்னாடி நான் நிற்பேன், நிறைய நல்ல விஷயங்கள் நான் செய்வேன் அப்படின்றது. ஸோ எல்லாருக்கும் லாஸ்ட்டாக ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன். நம்ம எல்லாருமே ஒரு காலத்தில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி போனால் அண்ணன் தம்பி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறது அப்படின்னு எல்லாம் சந்தோஷமாக தான் இருந்தோம். ஆனால் இன்னைக்கு காலத்தின் கட்டளை அதெல்லாம் பிரிஞ்சு இன்னைக்கு நம்ம பசங்க சொந்தக்கார வீட்டுக்கு கூட போக மாட்டுறாங்க. ஸோ ரிலேஷன்ஷிப் எல்லாம் பிரேக் ஆகி போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு உலகத்துக்குள்ள நம்ம வந்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் 1 லட்சம் நல்ல உள்ளங்களை ஒன்றா கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம்ஸ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ எங்களோட மோட்டிவேஷன் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சு வைக்கிற இந்த பாதை அடுத்த தலைமுறை தொடரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு உங்களோட எல்லாரோட சப்போர்ட் தேவைப்படுது. அடுத்தடுத்து நிறைய நல்ல ஆக்டிவிட்டிஸ் தொடர்ச்சியாக வருது. ஸோ நம்ம வாழ்ந்தோம், நம்ம நல்லா இருந்தோம், நம்ம போயிட்டோம் அப்படின்றத விட நம்ம வந்தோம், நிறைய பேருக்கு நிறைய விஷயத்த செஞ்சோம். இந்த உலகத்தை விட்டு வெளியில போகும்போது பல மனிதர்கள் வாழ்த்தி வெளியில அனுப்பணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்லிடுறேன். வள்ளலார் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
வள்ளலார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய உணவு ஃப்ரீயாக கொடுப்பாங்க இல்லையா? அதில் ஆக்சுவலாக எனக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக, அதாவது நிறைய பேர் வந்து சிலர் வந்து டாக்டர்ஸ் ஆகணும்னு நினச்சாங்கன்னா அதை சிங்க் பண்ணிப்பாங்க, ஆக்டர்ஸ் ஆகணும்னு நினச்சாங்கன்னா அதை சிங்க் பண்ணிப்பாங்க, நானும் அந்த மாதிரி ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்போ நாங்கள் இந்த பசியாற்றும் குடியில் ஸ்டார்ட் பண்ணுறப்ப அங்கே எனக்கு ஒரு சீக்வன்ஸ் ஆக்சுவலாக என் லைஃப்பில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, வள்ளலார் குழந்தையா இருக்கப்ப எங்கே இருந்தார்னா பொன்னேரி சின்னகவனத்தில் இருந்தார். ஆக்சுவலாக பொன்னேரி சின்னகவனம் போனீங்கன்னா இப்பயும் வள்ளலாரோட கோவில் அந்த இடத்துல இருக்குது. ஸோ அதே இடத்துல தான் நானும் குழந்தையா பிறந்தேன். ஸோ அதே பொன்னேரியில தான். அது ஆக்சுவலாக கோ இன்சிடென்ட். நான் சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பசியாற்றுன்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்ற கேள்விப்பட்டு ஒருத்தர் சொன்னாங்க. ஸோ அப்போ அதை கனெக்ட் பண்ணும்போது பார்த்தா நல்லா ரிலேட் ஆச்சு. அப்போ ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு, இந்த ப்ராஜெக்டை சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலான்ற ஒரு முடிவு பண்ணியாச்சு. ஸோ இது தொடர்ச்சியாக எல்லா மாவட்டத்திலையும் கொண்டு வர போகிறோம். இதில் உங்களுக்கு யாராவது இதே மாதிரி பசியாற்றும் குடியில் எங்கள் மாவட்டத்தில் நாங்கள் தொடங்கலாம்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னாலும் நம்ம ஆர்கனைசேஷனை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் தலைமையிலேயே உங்கள் மாவட்டத்தில் அந்த நிகழ்வை நம்ம செய்யலாம். செய்யலாமா? So wish you all the best. வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். Thank you.